வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் தலைமை பதி அருகில் பாத்தீங்கன்னா ஏவிஜே சித்த வைத்தியசாலை டாக்டர் வைகுந்த் அவங்கள டைரக்டா மீட் பண்ண வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கை கால் வலி, வாத வலிங்கிற இதுல ஏகப்பட்ட ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா இவங்க வந்து டைரக்டா அவங்களே மருந்து செய்து நிறைய பேருக்கு வெளியில கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது இதை பத்தி தான் ஃபுல் டீட்டெயில் வந்து அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த கை கால் வலி, வாத வலிங்கிற இதுக்கு நிறைய பேர் இப்போ அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது எதனால வருது, இது எப்படி யூஸ் பண்ணா நம்மளுக்கு வந்து கூடிய சீக்கிரத்துல குணமாகுங்கிற டீட்டெயில் வந்து கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமாங்களா?
வாத நோய்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா அதுல உட்பிரிவுகள் பார்த்தீங்கன்னா எண்பது வகையா இருக்கு.
ம் எண்பது
பொதுவா உடல்ல வாயு அதிகம் ஆவதுக்கான காரணம்
ஓ வாயுன்னா நம்ம அடி கரெக்டான டைமுக்கு சாப்பிடாம இருக்கிறது, அந்த மாதிரி
சாப்பிடாம இருக்கிறதுனால, தண்ணி குடிக்காம இருக்கிறதுனால, யூரின் மோஷன் நடக்கிறதுனால, இந்த மாதிரி பல காரணங்களால வாத நோய்கள் வருது.
ஓகே ஓகேங்க. ம் வருது. ஓகே.
எந்த வகையான வாத நோய் அவங்களுக்கு வந்திருக்குங்கிறத நம்ம அறிஞ்சுதான் அதுக்கு தகுந்த மாதிரி தான் என்ன செய்யணும், எண்ணெய் கொடுக்க முடியும்.
ம் என்ன கொடுக்க முடியும், ஓகேங்க.
இருந்தாலும் இதுல இருக்கிறது பார்த்தீங்கன்னா வாத கோடாரி தைலம் இருக்கு.
ஓகே.
இது மூட்டுகள்ல பெருவாரியாக வரக்கூடிய மூட்டுகள்ல வரக்கூடிய வலி, வீக்கம் எல்லா இதுக்கும் என்ன செய்யலாம், பயன்படுத்திக்கலாம். இதை எண்ணெய் போடுறதோட என்ன செய்யக்கூடாது, நம்ம விட்டுறக்கூடாது.
ம்
அந்த எண்ணெய் உள்ள போகக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் நல்லா மசாஜ் பண்ணி தேய்ச்சி விட்டு, சூடு பறக்க தேய்ச்சி விடாதுன்னு சொல்லுவோம்.
ம் ஓகே.
தேய்ச்சி விட்டுட்டு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு
ம்
குறைந்தபட்சம் உப்பு போட்ட வெந்நி வச்சு துணியில முக்கி முறுக்கி புழிஞ்சு என்ன செய்யணும், ஒத்தடம் கொடுத்தாதான் இதனுடைய முழு பயனை நம்ம என்ன செய்ய முடியும், உணர முடியும்.
போட்டு ம் ம் உணர ஓகேங்க.
ஒருவேளை பக்கத்துல நமக்கு சில பச்சிலைகள் எல்லாம் கிடைக்குது, பழுத்த எடுக்கலை, ஊமத்தை இலை, நொச்சி இலை, வாதமடக்கி இலை, இந்த இலைகள் எல்லாம் அந்த தண்ணியில போட்டு காய்ச்சி அதோட உப்பு, மஞ்சள், வேப்பிலை இதையும் சேர்த்து போட்டு காய்ச்சி அதை வச்சு என்ன செய்யலாம், ஒத்தடம் கொடுக்கலாம்.
ம் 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 ஆமாம், ஒத்தடம் கண்டிப்பாங்க.
அதிகப்படியான மூட்டுகள்ல வலி இருக்குன்னு சொல்லியாச்சுன்னா அவங்களுக்கு தினம் இதை பயன்படுத்த முடியாது.
ம் ம்
அவங்க வாரம் இரண்டு முறை கழுத்துக்கு கீழே எந்தெந்த ஜாயிண்ட் இருக்கோ எல்லா ஜாயிண்ட்டுகள்லையும் தேய்ச்சிட்டு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு வேப்பிலையும் ஒரு சின்ன துண்டு மஞ்சளும் போட்டு காய்ச்சின வெந்நீர்ல குளிச்சு வரலாம்.
ம் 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 கண்டிப்பாங்க.
அப்ப அந்த வாதத்தினுடைய தாக்கம் என்ன செய்யும், குறையும்.
கம்மியாக. ஓகே.
சில வாதங்கள் மேலே போடக்கூடிய மருந்து மட்டுமே போதுமானது.
ம்
சில வாதங்களுக்கு உள் மருந்து கண்டிப்பா அவசியம்.
ம்
அது அந்த நோயாளியை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மருந்து எடுத்துக்கிட்டது தான் நல்லது.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்க. ஓகே, நன்றி.